அப்பா, ஏன் இயேசு உண்மைகளை கதைகள் மூலம் சொன்னார்?
நீங்கள் எப்பொழுதாவது யோசித்திருக்கிறீர்களா, ஏன் இயேசு ஆழமான உண்மைகளை சின்ன சின்ன கதைகள் மூலம் சொன்னார் என்று? இயேசுவின் காலத்தில் மக்கள் விவசாயம், மீன்பிடி, குடும்பம் போன்ற எளிய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு கடவுளின் ரகசியங்களை புரிய வைக்க இயேசு உவமைகளை பயன்படுத்தினார். விதைகளை வயலில் விதைக்கும் விவசாயி, வலை வீசும் மீனவர்கள், ஒரு ராஜா நடத்தும் விருந்துகள், இதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்த காட்சிகள்தான். ஆனால் இந்த கதைகளுக்குள் மறைந்திருந்தது கடவுளின் விண்ணக உண்மை. உவமைகள் என்பது வெறும் கதைகள் அல்ல. அவை நம் இதயத்தைத் தொடும், நம் வாழ்க்கையை மாற்றும், கடவுளின் உண்மையை சொல்லும் வலிமை கொண்டது. பைபிள் சொல்லுகிறது, இயேசு கூட்டத்தாரோடு உவமைகளின்றி ஒன்றையும் பேசவில்லை. மத்தேயு பதிமூன்று முப்பத்து நான்கு. அடுத்த எபிசோடில் நாம் தவறி சென்ற ஆடு பற்றிய அற்புதமான உவமையை பார்க்கப் போகிறோம். கடவுளின் அன்பு எவ்வளவு ஆழமானதென்று தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அப்போ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.